வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி. சேலம் மாவட்டத்தில் சிறந்து வரும் பறவைகள் எண்ணிக்கை. சேலம் மாவட்டத்தில் பறவை இனங்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் சேர்ந்து வரும் நிலையில் நாற்பத்தி ஆறு இனங்களுக்கு அதிக பாதுகாப்பு முன்னுரிமை வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்ளப்படும் கணக்காய்வின்படி பறவைகள் மற்றும் பிற உயிரினங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றன. இதை தடுக்க சூழல் மண்டலங்களை மீளமைப்பதுடன் இயற்கை வளங்கள் குன்றாத வகையில் அவற்றை பேணிக் காக்க வேண்டும். இதற்காக அரசு பல இலக்குகளை நிர்ணயித்து செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் பல உயிர்கள் பன்மயம் எந்த நிலையில் உள்ளது என்பதை அறிய அவ்வப்போது மதிப்பீடு செய்வது அவசியம். இதனையடுத்து பல வகையான இந்திய பறவைகளின் பாதுகாப்பு நிலை குறித்த முதல் முயற்சியாக கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு இந்திய பறவைகளின் நிலை அறிக்கை வெளியானது. அதனை தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போது இந்திய பறவைகளின் நிலை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் பல பறவைகளின் நிலை குறித்து மதிப்பிடப்பட்டுள்ளது. பறவைகளின் முறையாக கண்காணிப்பதன் முக்கியத்துவத்தை அந்த அறிக்கை வலியுறுத்துவதோடு இந்திய பறவைகள் எதிர்கொள்ளும் அபாயங்கள் குறித்தும் தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை அரசு மற்றும் அரசு சாரா ஆராய்ச்சி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் என பதிமூன்று அமைப்புகளின் கூட்டு முயற்சியாகும். பறவை ஆர்வலர்களின் வாயிலாக மக்கள் அறிவியல் திட்டத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற தரவுகளின் அடிப்படையில் பொதுமக்கள் துணையோடு ஆராய்ச்சியாளர்களின் ஒருங்கிணைந்த பங்களிப்புடன் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி சேலம் மாவட்டத்தில் பறவை இனங்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் சரிந்து வருவது தெரிய வந்துள்ளது. இது குறித்த சேலம் பறவையியல் கழகத்தின் இயக்குனர் கணேஸ்வர் கூறியதாவது: சேலம் மாவட்டத்தில் முன்பு எளிதாக பார்க்க முடிந்த பல பறவைகள் தற்போது கண்டுபிடிப்பது சவாலாக மாறிவிட்டது. வெளிநாடுகளில் இருந்து சேலத்திற்கு வலசை வரும் பறவைகளின் எண்ணிக்கை வருடந்தோறும் குறைந்து வருகிறது. பல்வேறு காரணங்களால் பறவை இனங்களின் வாழிடங்கள் பல அழிந்து வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளில் ஐம்பத்தி ஒன்பது சதவீத பறவை இனங்கள் குறைந்துவிட்டன. குறிப்பாக கடந்த எட்டு ஆண்டுகளில் மட்டும் முப்பத்தி ஆறு சதவீத பறவை இனங்கள் குறைந்து வருகின்றன. வெளிநாட்டில் இருந்து வலசை வரும் வாத்துக்கள், கரையோர பறவைகளான உள்ள ஆண்கள், இரை இரைக்கொல்லை பறவைகள், வனப்பறவைகள், திறந்தவெளி நிலங்கள் மற்றும் புல்வெளிகளை நம்பியிருக்கும் பறவைகள் முதலானவை எண்ணிக்கையில் சரிந்துள்ளன. இதனை மீட்டு உருவாக்கம் செய்வதற்கான பணிகளை அறிவியல் பூர்வமாக செயல்படுத்த வேண்டும். சேலம் மாவட்டத்தில் முறையான பறவைகள் கண்காணிப்பு மற்றும் ஆராய்ச்சிகள் தேவைப்படுகிறது. இ-பறவை போன்ற மக்கள் அறிவியல் திட்டங்களில் பொதுமக்களின் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும். அடுத்த தலைமுறையினர், குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் பறவை நோக்கலில் ஈடுபட வேண்டும். கல்லூரிகள் இதனை ஊக்குவிக்க வேண்டும். இது தொடர்பான விழிப்புணர்வு இன்னும் பரவலாக அதிகமாகவும் தேவைப்படுகிறது. பறவைகள் பாதுகாப்பிற்கு மாவட்ட நிர்வாகம் அறிவியல் பூர்வமான திட்டங்களை வகுத்து அவற்றை நடைமுறைப்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
தொடர்ந்து பறவையியல் கழகத்தின் உறுப்பினர்களான அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கலைச்செல்வன் மற்றும் ஏஞ்சலினா மனோ ஆகியோர் கூறியதாவது: சேலம் மாவட்டத்தில் இதுவரை முன்னூற்று ஐம்பது பறவை இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் முன்னூற்று பதினாறு பறவை இனங்களின் பாதுகாப்பு நிலை குறித்து தற்போது வெளியிடப்பட்டுள்ள இந்திய பறவைகளின் நிலை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அறிக்கையில் மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி சேலம் மாவட்டத்தில் நாற்பத்து ஆறு பறவை இனங்களுக்கு அதிக பாதுகாப்பு தேவை உள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இதனை தொடர்ந்து ஓரளவு பாதுகாப்பு தேவை எழுபத்து ஐந்து இனங்களுக்கும், குறைந்த பாதுகாப்பு தேவை நூற்று தொண்ணூற்று ஐந்து இனங்களுக்கும் வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய அளவில் மதிப்பாய்வு செய்யப்பட்டுள்ள பல பறவைகள் சேலம் மாவட்டத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி சேலத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளில் நூற்று பதினான்கு வகையான பறவைகள் குறைந்து வருகிறது. அதே சமயம் இருபத்து நான்கு வகைகள் அதிகரித்திருப்பதாகவும், ஐம்பத்து நாலு வகையான பறவைகளின் நிலை சீராகவும் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதேபோல கடந்த எட்டு ஆண்டுகளில் எழுபத்து நான்கு வகையான பறவைகள் குறைந்து வருவதாகவும், இருபத்து மூன்று வகைகள் அதிகரிப்பதாகவும், நூற்று பத்து வகையான பறவைகளின் நிலை சீராகவும் உள்ளது. எனவே பறவை இனங்களின் எண்ணிக்கை சரிவு செய்வதை தடுக்க மாவட்டம் முழுவதும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவற்றை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். நன்றி.